எதுக்காக எது நடிக்கிற
சொர்க்கம், மத்திய பாதாள லோகம் சொல்லக்கூடிய மூ உலகங்களையும் அடக்கியால வல்லமை படைத்து சோனிதாபுரி பட்டணம். இந்த சோனிதாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய இரண்யன் இரண்யாக்குதல் என பெயர் பெற்று சீர செயல்பட வருகிறார்.
ஐ தொய் அயக்கினி அழகழக பழைய விளக்கி
இவன் சாக போறானா,
அழபரணா இவன் தவ போறனா
இவன் சாக போறானா,
அவ போறனா நான் பார்க்க போறேனா?
இவன் கூட போறானா, நான் கேட்க போறேனா?
ஐ தொய் அயக்கினி கையில் கப்பானையும் கட்டி
சிரிக்காதுடா.
ஓய்
என்னடா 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 என்னடா
என்னடா என்னடா கேட்ட என்னடா என்னடா அது ஒரு ஜென்ம தாழ்ச்சா என்ன வார்த்தை கேட்ட? இவன் சாவ போறானா கூட போறானா?
இவன் கூட போறானா? அதுவும் அவன அதான் அட அவனடா
எவன எவனடா சொல்றோம்?
வாயை திறக்காதடா, உன் வாயில
என் வாயிலா என் வாயிலா என் வாயிலா ஏடா
புஜத்தை வைப்பா.
ஆ கனிமனா
என்னம்மா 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 என்ன சிரிக்கிறாருன்றீங்களா?
ஆ ஓகே போ, எடி போ.
அவர் வாயை திறந்தாலே மாட்டு வாயில அவர் தான், மாட்டு குட்டி வாயில அவர் தான், ஆட்டு வாயில அவர் தான்.
ஏ ஏ சபா சபா சொல்ல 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 என் பெருமையை சொல்லு சொல்றா.
மாட்டு வாயில நீங்கத்தான், மாட்டு குட்டி வாயில நீங்கத்தான், ஆட்டு வாயில நீங்கத்தான், ஆட்டு கண்ணு வாயில நீங்கத்தான், கோழி வாயில நீங்கத்தான், என் குஞ்சு வாயில நீங்க.
வாய்தான் கண்ணுதான் கோழி வாயில நான் தான். என்ன சொன்னா? டேய் டேய் டேய், என்ன சொன்ன?
கோழி குஞ்சு வாயில
அப்படி சொல்ற பையா. டேய் மகாலிங்கம், டேய் சரி வாங்கட்டும். இது என்ன நாடு சொல்றாய்?
சொன்னாதானே தெரியும்,
இது என்ன நாடு?
சொன்னாதானே தெரியும்,
டேய் சொல்ல தெரியுமா தெரியாதா?
சொன்னாதானே தெரியும். எஜமா சொன்னா தெரியும்.
பாடு சொல்றா.
சொல்றேன்டா. பாடு
இதா இதா இது என்ன நாடுன்னு கேட்டா சொல்றா பாடு.
பாடு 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 நாடு
அப்ப கேட்கிறவன் சொல்றவன் யாரு?
பாடு எஜமா.
நீ கே நான் கேட்கிறேன், நீ சொல்ற, அதுக்கு நான் பாடு பாடு காப்பியோ.
ஏ ஆமா.
வா.
மூடுறாங்க தண்டா வாயா.
இது என்ன நாடு தெரியுமா? இதுதான் சோழிதாபுரி நாடு.
ஆமா.
ஆனால் இப்போது நாங்கள் ஆண்டு கொண்டிருப்பது மணிநகராபுரி பட்டணம்.
மணிநகராபுரி பட்டணம்.
என்ன நாடு எங்க நாடு இது?
மணிநகராபுரி பட்டணம்.
மணிநகராபுரி பட்டணம். எப்படி விளக்கம் தெரியுமா?
எப்படி விளக்கம்?
சொல்ற கேளு. என்னுடைய தாயாதி ஒருவன் இருந்தான்.
ஏய் யாரு?
யாரு? சொரிகோ சொரிகாபுரி ஆண்டு வந்தவன் சோமுகாசூரன்.
சோமகாசூரன்.
என் பங்காளிடா பையா.
ஆ சொல்றப்பையா கிடையாது
யாரா? யார பையான்றா? யார பையான்றா? யார பையான்றா?
அப்படின்னு சொன்னேன்.
எஜமாண்டா,
சொல்றேன் எஜமான் நான் சொல்றேன், எஜமான் நான் சொல்றேன் பையா.
எஜமான்தான்டா, எஜமான்டா நானே. டேய், இந்த விளக்கம் தெரியல உன் எஜமான்டா, எஜமான்தான்டா.
இல்லை என் சாமான் தானே வரும்.
அது தெரியாதா? சாமா யார் சாமா?
ஐயோ ஐயோ ராகி பூரா இங்கேயே அடி, தலையில இருந்து காலு வெள்ள அடி.
ஹரோ சாமா. எவான இங்க அடிச்சான்டா.
கம்முன்னு இருப்பேன், இங்க மட்டும் அடிக்காத.
வாடா
இங்க அடிச்சா நம்ம பங்காளி கோயிச்சுக்குவாங்க.
பங்காளி எங்க பங்காளி?
இதாங்கிறான், நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்காரன் தான்.
எத்தனை வீட்டுக்கார பங்காளி? ரெண்டு பேர் வீட்டுக்கார பங்காளி. அப்ப நானும் அங்க இருக்கிறேனா?
ஆமா.
நல்ல மரியாதை, நல்ல மரியாதை, நல்ல மரியாதைடா பையா. டேய், என்னுடைய தாயாதி, என்னுடைய பங்காளி அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுர மக்கள்.
ஏ ஏ ஏ அறுபத்தி ஆறாயிரம் கோடி.
டேய், வட்ட வட்ட ஓடியா.
யாருடா பார்த்தா கை காலை வச்சு சும்மா இருந்தா வரும்போதே பார்த்தா லைட் அமைக்கிறேன்.
ஏண்டா
ஏண்டா உயிரே போச்சுடா உன்னால.
டேய், சோமுகாசுரன் ஒருவன் இருந்தான்.
சோம்பகாசுரன்.
சோமுகாசுரன் ஆண்ட போது சோனிதாபுரி பட்டணம்.
ஏய் சோனிகாபுரி பட்டணம்.
அந்த சோனிதாபுரி பட்டணத்தை ஆண்டு வர நேரத்தில் பார்த்தா திருலோக சஞ்சாரி பிரம்மபுத்திரன் நாரத மகாமுனிவன்.
ஏ பிரம்மா. ஏ
யாரு? பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவன்.
ஏ நாரத முனிவர்.
என்ன செய்தான்? டேய், சோழிகாபுரி சென்றான், சோமுகாசுரனை சந்தித்தார்.
ஏய் ஏய்
இந்த உலகத்திலே உன்னுடைய பேரும் புகழும் கொடிகட்டி பறக்க வேண்டும் என்றார். இப்போது நீ சத்தியமாக செல்ல வேண்டும்.
ஏய்
பிரம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய ருக், எதிர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கைப்பற்ற வேண்டும்.
ஆ
ஆதிதாங்களை
அப்படி நான்கு வேதங்களை கைப்பற்றி ஈ முதல் எருமைக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் கோடி ஜீவராசிகளை படைத்து விட்டால், அவரவர் தலையெழுத்து எழுதி விட்டால் இந்த உலகத்திலே நீதான் கடவுள்.
ஏய் ஏய் எழுதி விட்டார். நீதான் கடவுள்.
வேற சோமுகாசுரன் நாரதன் சொல்றான்.
சோமகாசுரன். ஏ
பார்த்தா நாரதன் வார்த்தை காட்டு எங்க போனான் தெரியுமா?
ஏ எங்க?
சத்தியலோகம் சென்றான்.
சத்தியலோகம்.
பிரம்மனை சந்தித்தான்.
ஏய்
மரியாதையாக நான்கு வேதங்களை கேட்டான்.
ஏ
கொடுக்க மறுத்து விட்டான்.
ஏ
சமராஜ்ய உத்த செய்து அடியோ தண்டமாக அடித்து அவன் கரத்தில் இருக்கக்கூடிய நான்கு வேதங்களை கைப்பற்றி கைப்பற்றி சோனிதாபுரி பட்டணம் சென்றான்.
ஏ ஏ ஏ
பார்த்தான் பிரம்மதேவன்.
ஏ
வைகுந்தம் சென்றான். அவன் தந்தையாக இருக்கக்கூடிய நாராயணனை சந்தித்தான்.
நாராயணனே. ஏய்
சந்தித்து, தந்தையே, நான்கு வேதங்கள் இல்லை என்றால் படைப்பு தொழிலை மேற்கொள்ள முடியாது அப்படி என்று தந்தையார் கூட நாராயணன் கேட்டான்.
ஏய் ஏய்
ஆ
அதுக்கு என்ன உரைத்தா தெரியுமா?
என்ன?
மகனே, இப்போதே செல்கிறேன், சோமுகாசுரனை வதம் புரிந்து வாடாங்க.
ஏய்
Silent silent.
எதுக்கு வந்த?
ஓடியா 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 ஓடியா
ஆ மகாலிங்கம்
உட்கார்றா.
ஓடியா
ஆகட்டும். பட பட பட்டால் பட்டாலு.
ஓடியா. டேய், அங்கேயே ஆண்ட அவங்ககிட்ட போய் வரல வைக்கிறா என்ன சொல் சொல்லியா?
ஆ சொல்லு. ஆ சொல் சொல்லு.
பார்த்தான்.
ஏ
இப்போதே சென்று சமராஜ உத்தம் செய்து நான்கு வேதங்களை கைப்பற்றி அவனை கொன்று உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று அவனுடைய மகனாய் இருக்கக்கூடிய பிரம்மனிடத்தில் ஒப்படைத்தான்.
ஒப்படைத்தான்.
எப்படி பிரம்மனிடத்தில் உரைத்தான்?
ஏய்
யார் தெரியுமா எப்படி பிறந்தான் தெரியுமா?
எப்படி?
யாரு?
யாரு?
பிரம்மதேவன் பகவானுடைய உந்தி கமலக்கொடி வழியாக பிறந்தவன்.
பிரம்மதேவன். ஏ ஏய்
எது? தொப்புள் கொடி வழியாக பிறந்தவன்.
ஆமாங்க.
உந்தி கமலம் என்றால் தொப்புள், தொப்புள் கொடியாக வழியாக பிறந்தவன் பிரம்மதேவன்.
தொப்புளு. ஏ
பிறகு என்ன செய்தான்?
ஏய்
சென்றான். சோமுகாசுரனோட சமராஜ உத்தம் செய்தான்.
ஏய்
நான்கு வேதங்களை கொடுக்க மறுத்து இவனிமேல் இந்த நாராயணனை ஜெயிக்க முடியாது என்று நினைத்து ஆயிரம் சமத்திரத்தில் ஓடி ஒளிந்து கொண்டான்.
ஏய்
ஆயில் என்று சொல்லக்கூடிய சமுத்திரம் கடல்ல போய் ஒளிந்து கொண்டான்.
கடல்ல ஏய்
பார்த்தால் இனி முதல் இந்த சோமுகாசுரனை உயிரோடு விட்டு வைக்க கூடாது, இவனை கொன்று நான்கு வேதங்களை கைப்பற்றி நாம் மகனாயிருக்கிற பிரம்மனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் அப்படி என்று நினைத்து என்ன செய்தால் மச்ச அவதாரம் எடுத்தார்.
ஏய் ஏய் மச்ச அவதாரம்.
மச்சனா என்ன?
இந்த மீன் சொன்னாங்கல்ல.
மீன். என்ன மீன்? டேய், செவிலிக்கண்ட மீன்.
ஏய்
என்ன மீன் அவதாரம் எடுத்தால்?
ஜவுளி கட்ட மீன்.
செவிலிக்கண்ட மீனாக அவதாரம் நாராயணன் எடுத்து ஆயிரம் சமத்திரத்தில் குதித்து சோமுகாசுரனை கொன்று நான்கு வேதங்களை கைப்பற்றி அவன் மகனாய் இருக்கிற பிரம்மனிடத்தில் ஒப்படைத்தான்.
ஏய் ஏய் ஒப்படைத்தான்.
பிறகு அவன் படைக்கும் தொழிலை மேற்கொண்டான்.
ஏ
என்னுடைய தாயாதி சோமுகாசுரன் ஆண்டபோது சோனிதாபுரி பட்டணம்.
ஏ
எங்களுக்கு முன்ன பிரதமர் யார் தெரியுமா?
யாரு?
இரண்டு ஏ
இரண்ய கசிப்பு. என்னுடைய தாயார் தெரியுமா? என்னுடைய தந்தையார் தெரியுமா? காசி ரிஷிக்கு பதிமூன்று மனைவிமார்கள்.
ஏ பதிமூணு மனைவிமார்கள்.
எத்தனை பேரு? பதிமூன்று மனைவிமார்கள். அதிலே காசிப ரிஷிக்கும் சுருதை என்ற பெண்ணுக்கும் யாரு?
ஏ
சுருதி.
ஏ
சொல்லு. சுருதி.
திருத்தி
என்னதா
ஏய் எம்மேரி
திருத்தி என்ன
டேய் சொல்றா கைதா.
ஆ
சுருதி?
சுத்தி
ஆ, சுத்தி இல்ல, கோடாலி. கோடாலிடா மட்டி தெரியாதே.
என்ன பண்ற?
எல்பத்த ஆச்சா ஒழுங்கா பல்ல வளர்க்கணும் தானடா. டேய், சுருதி என்ற யாருக்கு பிறந்தா?
ஏ யாரு?
காசிப ரிஷிக்கும் சுருதி என்ற பெண்ணுக்கும் முதல் ஜாமத்தில் பிறந்தவன் என்னுடைய அண்ணன் இரண்யகசிபு.
ஏ
டேய், இரண்டாவது ஜாமத்தில் பிறந்தவன் யார் தெரியுமா?
யாரு?
ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி, பலமற்ற தங்கி, பலமற்ற தம்பி ஆறு உயிர் சிங்கம் இரண்யாக்குதல் பிறந்து நாங்கள் பிறந்து இந்த நாட்டுக்கு சோழிதாபுரி பட்டணத்திற்கு மணிநகராபுரி என்று பெயர் சூட்டினோம்.
ஏய் எப்படி?
எப்படி தெரியுமா? மணிமண்டபம் கட்டினோம்.
ஏய்
மணிமண்டபம் கட்டி என்னுடைய அண்ணன் இரண்ய கசிப்புக்கு இந்நாட்டை மணிமுடி சூட்டி வீரவாளை கொடுத்து அரியாரில் அமர்ந்த பிறகு மணிநகராபுரி பட்டணம், சோழிதாபுரி சோழிதாபுரி பட்டணம்.
ஏய் தோடுங்க அப்படி பட்டணும்.
சோழிதாபுரி பட்டணம் எந்த இடம் தெரியுமா?
எந்த இடங்க சொன்ன இடங்க தெரியும்.
சொல்லு பார்க்கலாம். இந்த நாம போட்டுக்கிற இல்ல, அதான்டா சோளிங்கர்.
ஆ
சோளிங்கர். சரி வாகட்டும். அப்படி இருந்த போதிலும் நானும் என்னுடைய அண்ணனும் என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்வது?
பையா, இந்த மணிமண்டபத்திலே அன்றாடம் ஆலோசனை கூட்டம் பேசுவது வழக்கம்.
ஏய் ஏய் ஆமா, அதுதான்
ஆலோசனை என்ன? இன்று என்ன செய்யலாம், நாளை என்ன செய்யலாம், தேவர்களை எப்படி பழிவாங்கலாம், நம்முடைய தாயாதிகளாம் அழித்துக் கொண்டே வருகிறார்களே, நம்முடைய வம்சத்தை வாழ விட்டது கிடையாது, வளர விட்டது கிடையாது அப்படி என்று நாங்கள் ஆலோசனை கூட்டம் பேசுவது வழக்கம் மணிமண்டபத்தில்.
என்ன செய்யலாம்? போய் வாங்கலாம். ஏ ஆமாங்க.
அப்படி ஆலோசனை கூட்டம் கூட்டம் பேசும் நேரத்தில் நான் என்ன செய்திருந்தேன் தெரியுமா?
என்ன செய்த?
நான்கு திக்கும், எப்படி நான்கு திக்கும் உற்று நோக்கி பார்க்கிறேன்.
நான்கு திசையும். ஏய்
நான்கு திக்கும் உற்று நோக்கி பார்க்கிறேன். பார்க்கும் நேரத்தில் என்னுடைய அண்ணன் என்ன செய்தான்? தம்பி, நம்ம எல்லாம் ஆலோசனை கூட்டம் பேசிக் கொண்டிருக்கிறோம், இதை கவனிக்காமல் நான்கு திசையை உற்று நோக்கி பார்க்கிறாய் என்று கேட்டார். அண்ணா, நான் பேசக்கூடிய ரகசியங்கள் அனைத்தையும் செவி கொடுத்து ஒருவர் கேட்கிறார். யாரு தெரியுமா?
யாரு?
பேசக்கூடிய ரகசியங்கள் அனைத்தும் செவி கொடுத்து கேட்ட. ஏண்டா எவ்வளவு சிரிக்கிறா? இந்த பூமியாகப்பட்டது மேலே எழும்புது, கீழே அமுங்குது, மேலே எழும்புது, கீழே அமுங்குது.
ஆமாங்க. ஏ
இது என்னவா இருக்கும்? இந்த பையா, இது என்னவா நான் அப்படியாக நான் பேசக்கூடிய ரகசியங்கள் அனைத்தையும் செவி கொடுத்து கேட்டு என்னுடைய ஜென்ம பகையாளி அந்த வைகுந்த வாசன் நாராயணுக்கு சொல்வது யார் தெரியுமா?
யாரு?
சிரிச்சால குலுங்க குலுங்க தேவடியா அவன் யார் தெரியுமா? பூமாதேவி, பூமாதேவி. தாடியை பிடித்தால் சன்னியாசி தானா கிட்ட வரும்.
ஆமாங்க.
குட்டி இசி தாடிய சன்னியாசி வராம பாரு. இந்த தேவடியால அச்சா அந்த கடவுள் போத பையன் வருவான்.
ஆமா.
யாரு? அந்த நாரன். ஓங்கி அடிக்கிற சாராய், ஓங்கி அடிக்கிற சாராய், அந்த கணவன் அகிலே, அந்த கணவன் அகிலே, பூமாதேவி அழிவே வருவே. ஓங்கி அடிக்கிற சாராய். அடி ஓடாத ஓடாத அங்க நில்லடி. அடி ஓடி ஒரு தேடி ஒரு ஓடி ஒரு தேடி.